அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை ஸ்கிப் பண்ணுறது. இது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்கிப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. அதாவது வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயில் வந்து தற்பொழுது பதிவாகி கொண்டு வருகிறது. இதில் வந்து இந்த உள் மாவட்டம் முழுவதுமே அதிகமான வெயிலுங்க. அதாவது தென் உள் மாவட்டம், வட உள் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், இதில் குறிப்பாக இந்த கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம் தினசரி நாற்பது டிகிரி செல்சியஸ் மேலே, தினசரி தினசரி நாற்பது டிகிரிக்கு மேலே தான். அதே போல் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பது டிகிரி செல்சியஸ், தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதுமே இந்த ஆண்டு அதிகமான வெயில். தஞ்சாவூர் மாவட்டம் கூட எப்போதுமே முப்பத்தொம்போது நாற்பது டிகிரி கீழே தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி தொட்டு விட்டது தஞ்சாவூர் மாவட்டம். அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஒரு சில நாள் வந்து நாற்பத்தி மூணு தொடுது, ஒரு சில நாள் நாற்பத்தி ஒன்று நாற்பது டிகிரி. இந்த வெயில் வந்து இன்னும் ஒரு இரண்டு வாரங்களுக்கு இருக்குங்க. அதாவது மே இறுதி வாரம் அதிகமான வெயில் வந்து காணப்படும். மே முதல் வாரம், மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் இந்த வெயில் வந்து தொடருங்க. கேட்கலாம், என்ன சார் இது வெயில் மட்டும்தான் அடிக்குமா, இப்போ மழை எங்கே போச்சு, கோடை மழை வருமா வராதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மழை வருங்க. அதற்கான சாதகம் ஏற்பட்டு விட்டது. மே முதல் வாரத்திலிருந்து மழை தான். இனிமே மே முதல் வாரத்திலிருந்து வெயிலும் அடிக்க போகுது, கோடை மழையும் அதிகமாக பெய்ய போகுது. எனவே கண்டிப்பாக மழை உண்டுங்க. உங்கள் மாவட்டம், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மற்றும் மாவட்டம் முழுவதும் கனமழை உறுதி, கனமழை உறுதி, மிக கனமழை காத்திருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் மழை வந்துடும். அதே இந்த ரேடார் படத்தை பாருங்க. இந்த இந்த ரேடார் படத்தை பார்த்தாலும் தெரியும், மஞ்சள் கலரு அந்த பச்சை கலர்லாம் இருக்கும். இதில் குறிப்பாக இந்த மஞ்சள் கலர் தான் அதிகமாக இருக்கும். இந்த நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே மஞ்சள் கலர் தான். இதற்கு என்ன அர்த்தம், மஞ்சள் கலருக்கு என்ன அர்த்தம்னா கனமழைக்கு சாதகம். அப்போ இந்த மஞ்சள் கலர் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க, பரவலாக இருக்குது. அப்போது பரவலாக கனமழைக்கு சாதகம் ஏற்பட்டு விட்டது. இந்த ரேடார் படம் வந்து எப்போ காட்டுதுன்னா மே முதல் வாரத்திலிருந்து காட்டுது. மே மாதம் மூன்றாம் தேதிக்கு மேலே தமிழகத்தில் பரவலாக கனமழை இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ரேடார் படம் வந்து மிக தெளிவாக காட்டுகிறது. அது இந்த குறிப்பாக இந்த பச்சை கலரு ப்ளூ கலர் இருக்கும். அந்த அதுக்கு என்ன அர்த்தம்னா மிக கனமழை பதிவாகலாம். அதாவது பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மிக கனமழை, ஒரு கடுமையான மழை வந்து பதிவாகலாம் அப்படின்னு இந்த பச்சை கலர் வந்து காட்டுது. எனவே கண்டிப்பாக மழை உறுதியாகிவிட்டது. டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் தற்பொழுது அதிகமாக வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் மழை உறுதியாகிவிட்டது. இந்த ஆண்டு அதிகமான வெயில் வந்து பதிவாகி கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் மே மாதத்தில் பெய்யக்கூடிய கோடை மழையும் மிக அதிகமாக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை வந்து பதிவாக போகிறது. இந்த வெயில் வந்து இன்னும் ஒரு இரண்டு வாரங்களுக்கு மட்டும்தாங்க. மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் இந்த வெயில் வந்து தொடரும். அதே நேரத்தில் மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம் வெயிலும் அடிக்கும். மாலை இரவு நேரத்தில் மழையும் மிக கடுமையான ஒரு மழையாக பெய்ய போகிறது. எனவே இதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. மழை முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. அதாவது கோடை மழை தானே வரட்டும் மகிழ்ச்சி கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினச்சலாம். கோடை மழை வந்து மகிழ்ச்சி கொடுக்கும். கோடை மழை கோடை மழை வந்து ஒரு பக்கம் நமக்கு வந்து மகிழ்ச்சி கொடுத்தாலும் மறுபக்கம் அதில் இருக்கக்கூடிய ஆபத்தை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து அதில் வந்து என்னென்ன இருக்கும்னு ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா, இடிமின்னல் அதிகமாக இருக்கலாம். இடிமின்னல் அதிகமாக கண்டிப்பாக இருக்கும். சூறாவளி காற்று, பலத்த சூறாவளி காற்று மழை பெய்யும் பொழுது இந்த ஆண்டு எந்தெந்த இடத்துல மழை பெய்யுதோ, டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் அனைத்து எந்த இடத்துல மழை பெய்யுதோ அந்த மாவட்டம் முழுவதுமே கடுமையான புயல் காற்று போல சூறாவளி காற்று வீசலாம். அதே போல் மழை பெய்யக்கூடிய நேரத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டத்தில் மழை வந்து மிக அதிகமான ஒரு மழையாக பதிவாகும். எனவே இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை தேவை. எல்லா மாவட்ட மக்களும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மே மாதம் முதல் வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இந்த கர்நாடகா ஒசூர், பெங்களூரு, மைசூரு, நீலகிரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சத்தியமங்கலம் மற்றும் இந்த தரங்கம்பாடி, இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே மேட்டூர், சேலம், கரூர், திருச்சி, இந்த உள் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே மே முதல் வாரத்தில் நல்ல மழை பெய்யுங்க. கண்டிப்பாக மே முதல் வாரத்தில் மழை உறுதியாகிவிட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா ஒடியா தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், புதுக்கோட்டை இங்கெல்லாம் கனமழை உறுதியாக தெரிகிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி மற்றும் இந்த திசையான்விளை, கன்னியாகுமரி மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் இந்த தென் உள் மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் முதல் வாரத்தில் கனமழை, மிக கனமழை உண்டு. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் முழுவதுமே கனமழை பரவலாக காத்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கனமழை, மிக கனமழை பரவலாக காத்திருக்கிறது. மே முதல் வாரத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். மே முதல் வாரத்திலிருந்து மழை தான் இனிமே.
மதுரை, தேனி, விருதுநகர் மாவட்டம், வேடசந்தூர், ஒட்டஞ்சத்திரம், பழனி, மணப்பாறை, திண்டுக்கல் மாவட்டம் மணப்பாறை, இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை இந்த இடங்களில் கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மானாமதுரை, மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல், மணப்பாறை, தேனி, தென் உள் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. மே முதல் வாரத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து வட மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்கெல்லாம் மழை இருக்குங்க. சென்னைக்கெல்லாம் மே முதல் வாரத்தில் நல்ல மழை காத்திருக்கிறது. சென்னை, இந்த மதுராந்தகம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம், இதில் குறிப்பாக வட உள் மாவட்டம், குறிப்பாக இந்த திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கெல்லாம் கனமழை உண்டு. ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், அரக்கோணம், திருப்பதி, திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம், விருதாச்சலம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்குங்க. சென்னைக்கெல்லாம் வட கடலோர மாவட்டம் முழுவதும் சென்னைக்கெல்லாம் நல்ல மழை காத்திருக்கிறது. சென்னைக்கெல்லாம் இந்த ஆண்டு மிக கனமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வட உள் மாவட்டத்தில் மழை பெய்யும் பொழுது ஒரு ஆலங்கட்டி மழை, மேகவெடிப்பு மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த வட உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குப்பம், திருப்பத்தூர், ஆம்பூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், இந்த வட உள் மாவட்டம் முழுவதுமே கடுமையான மழை வந்து இருக்கும் போல தெரிகிறது. இந்த ஆண்டு கோடையில் மே மாதம் ஒரு கடுமையான மழை வந்து பெய்யும் போல தெரிகிறது வட உள் மாவட்டத்தில். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று அந்த இடத்துல குவிய போகிறது. இன்னும் வட இந்தியாவிலிருந்து நம்ம பக்கம் தெற்குல தெற்கு நோக்கி அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இன்னும் வரல. அந்த மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக தமிழகம் நோக்கி வடமேற்கு வெப்பக்காற்றும் வரப்போகுது. அதனால் ஒட்டுமொத்த காற்றும் நம்ம தமிழகத்தில் சந்திப்பை ஏற்படுத்த போகுது. கடல் காற்றும் ஈரப்பதம் காற்றும் சந்திப்பை ஏற்படுத்த போது, மழை உண்டு பண்ணும் போது வடமேற்கு வெப்பக்காற்றும் வர வரப்போகிறது. மேற்கு காற்றும் கே கேரளா நுழைய போகிறது. இதெல்லாம் ஒட்டுமொத்த காற்று நம்ம தமிழகத்தில் நுழைந்து காற்று குவிதலை ஏற்படுத்தி இடிமலையை தீவிரப்படுத்தும். எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. மழை உண்டுங்க. மழை உறுதியாகி விட்டது. மழை வந்து வரப்போகிறது. இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் மழை கண்டிப்பாக வந்துடும். உங்கள் மாவட்டத்தில் கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். டெல்டாவிற்கு மழை உண்டு, வட மாவட்டம் மழை உண்டு, கடலோர மாவட்டம் புதுச்சேரிக்கு மழை இருக்குது, மதுரைக்கு மழை இருக்குது, கிருஷ்ணகிரிக்கு மழை உண்டு, கர்நாடகாவிற்கும் மழை இருக்குது, கேரளாவிற்கும் மழை இருக்குது, தென்கடலோரம் டெல்டா மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. அனைத்து தமிழக முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. ஆனால் இடம் மாறி இடம் மாறி பெய்யும். ஒவ்வொரு நாளும் இடம் மாறி இடம் மாறி பெய்து கொண்டே இருக்கும். மாறி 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 பெய்து கொண்டே இருக்குங்க. ஒதுக்கி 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 பெய்தாலும் இடம் மாறி இடம் மாறி பெய்யும் பொழுது ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் சேர்த்து பெய்யும்.
அதே நேரத்தில் கோடை புயலும் நம்ம த வங்கக்கடலில் உருவாக போகிறது. கோடை புயல் வந்து இந்த ஆண்டு ஒரு சூப்பர் புயலாக உருவாகலாம். அது உருவாகும் பொழுது நம்ம நம்ம தமிழகத்தில் ஒரு காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருமாறும் பொழுது நம்ம தமிழகத்தில் இன்னும் அதிகமான ஈரப்பதம் காற்று நுழைந்து இன்னும் அதிகமான மழை கொடுக்கும். அது உருவாகும் பொழுது அதிகமான ஈரப்பதம் காற்று நம்ம தமிழகத்தில் இன்னும் அதிக அளவு நுழையும். அந்த புயல் வந்து வந்தாலும் வராவிட்டாலும் நம்ம பக்கம் மழைக்கான சாதகம் மட்டும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது இந்த புயல் வந்தாலும் வர வந்தாலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்தாலும் மழை கொடுக்கலாம். அப்படி வராமல் போ புயலாக போச்சு, ஒடிசா பக்கம் போயிடுச்சு அப்படின்னா நம்ம பக்கம் இடிமழை மட்டும் அதிகமாக கொடுக்கும். எனவே மழை உறுதியாகி விட்டுங்க. இன்னும் மழை வந்து இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டும்தான். மே மாதம் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக கோடை மழை தீவிரமடையும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வட உள் மாவட்டம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். மழை பெய்யும் பொழுது தயவு செய்து கவனமாக இருங்க. கோடை மழை தானே நமக்கு வந்து ம வந்து வரட்டும் அப்படின்னு நம்ம நம்ம மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டாலும் அதில் வந்து கோடை மழை பெய்யும் பொழுது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். இடிமின்னல், பயங்கரமான சூறாவளி காற்று கண்டிப்பாக இந்த ஆண்டு அதிகமாக இருப்பதனால எல்லாருமே கவனமாக இருக்கணும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் மழை உறுதியாகிவிட்டது. தயவு செய்து பொறுமையாக இருங்க, மழை வந்துடும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நன்றி.